ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை, திருநீற்று புதனுக்கு பின் சனி. இறைவனின் புனித யோவான் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. யாரை அழைக்க வேண்டும் என்கிற புரிதலும் அழைக்கிறவர் யார் என்கிற தெரிதலும் சரியாயிருக்கிற போது அந்த அழைத்தல் உண்மையான உயிரோட்டமுள்ள அழைத்தலாக இருக்கும். எல்லா மக்களாலும் பாவி என்று கருதப்பட்ட லேவியை ஆண்டவர் இயேசு தன் பணிக்கென என்னை பின்பற்றி வா என்று அவரை புரிந்து அழைத்தார். லேவியும் தன்னிடமிருந்த பணம், தன்னுடைய பதவி அத்தனையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றுகிறார். இங்கே யாரை அழைக்க வேண்டும் என்கிற புரிதல் இயேசுவுக்கும், தன்னை அழைக்கிறவர் யார் என்பதை அறிந்து கொண்ட லேவியும் இரண்டும் சரியாக இருக்கிற போதுதான் அழைத்தலின் மேன்மை, அழைத்தலின் உண்மை இருக்கும். இப்படிப்பட்ட அழைத்தல் தான் உண்மையுள்ளதாக, வாழ்வு தரக்கூடியதாக, உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும். இறைவன் நம்மையும் புரிந்து கொண்டுதான் இந்த உலகிற்கு அனுப்பியிருக்கிறார், அழைத்திருக்கிறார். நாமும் அழைத்தவரை அறிந்து கொண்டவர்களாக இருக்கிறோமா? சிந்திப்போம்.